மக்களே, அன்னதானம் 23ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 இன்று மத்தியானம் 1 மணி அளவில் வடை பாயசத்தோட 51 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் அறக்கட்டளை ஈதல் பசி தீர்ப்போம் 365 நாளும் 4 வருட காலங்களாக அன்னதானம் வழங்கப்படுகிறது ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பசின்னு உள்ளவங்களுக்கும். இன்னைக்கு வடை பாயசத்தோட இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம திருவாரூர் மாவட்டம் பவித்திர மாணிக்கம் வைஸ் பிரசிடெண்ட் விநாயகம் அண்ணன் பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்த்டேக்கு தான் இன்னைக்கு வடை பாயசத்தோட 51 நபர்களுக்கு ஆதரவற்ற முதியோர்களுக்கு திருப்தியான சாப்பாடு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அண்ணனுக்கு முதல்ல எல்லோருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லும். ஹாப்பி பர்த்டே அண்ணன். அண்ணன் நல்லா இருக்கணும். நீங்கள் இத்தனை பேர் பசியை போக்கியிருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும் மனதார வாழ்த்துறோம். மக்களே எல்லோருமே வாழ்த்துங்க அண்ணனை, பிறந்த நாள் வாழ்த்துங்க. இன்றைக்கி அவங்களோட பிறந்த நாளைக்கு இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இந்த புண்ணியம் அவங்க தலைமுறை வரையும் அவங்கள போய் சேரணும்னு நம்ம எல்லோருமே வாழ்த்துவோம். அதேமாரி பார்த்திங்கன்னா விநாயகர் அண்ணன் வந்து பவித்திரமணயத்தில் அவங்க வந்து ஐஸ் பொட்டி, இந்த பார்த்திங்கன்னா இந்த கூலிங் பாக்ஸ், இந்த சேரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பந்தல் போடுவாங்களா அது, இதெல்லாம் வந்து இலவசமாக வாங்கி கொடுத்துருக்காங்க.
கூலர் பாக்ஸ்,
100 சேரு, பந்தலுக்கு போடுற எல்லா ஜாமாவும் பார்த்திங்கன்னா அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லாமே இலவசத்துக்காக. அதேமாரி அவங்க வந்து இவ்வளோ சேவைகள் செஞ்சுருக்காங்க. அவங்கள நம்ம பாராட்டணும். அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும், மனதார வாழ்த்துவோம். மக்களே, ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் 365 நாள் அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சவங்களுக்கு சொல்லி விடுங்க அன்னதானத்துக்கு.